அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வாலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பஅத், ஃபகத் قال الله تعالى في القرآن العظيم في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى: يا أيها الذين آمنوا إذا تداينتم بدين إلى أجل مسمى فاكتبوه. قال نبينا محمد صلى الله عليه وسلم: يغفر للشهيد كل ذنب إلا الدين أو كما قال عليه الصلاة والسلام. அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலக வாழ்வில் பொருளாதாரம் என்பது மிக முக்கியமானது. அந்த பொருளாதாரம் பணத்தை கொண்டே நிர்ணயிக்கப்படுகிறது. அளவிற்கு அதிகமாக செலவுகள் ஏற்படும் போது பிறரிடம் இரவல் பெறுவதுண்டு. அது கடன் என்ற பெயரில் அறியப்படுகிறது. கடனை பற்றி இஸ்லாம் கூறுகையில் அல்லாஹு தஆலா கூறுகிறான், நீங்கள் குறிப்பிட்ட காலத்திற்கு ஒவ்வொருக்கொருவர் கடன் கொடுத்து கொண்டால் எழுதி வையுங்கள் என்று அல்லாஹு தஆலா தன் திருமறையிலே அல்லாஹு தஆலா கூறுகிறான். கண்ணியமிக்கவர்களே, இஸ்லாத்தின் கடனுடைய விஷயத்தில் எழுதி வைப்பது என்பது மிக முக்கியமான ஒன்று. அது மட்டுமில்லை, அந்த இஸ்லாத்தில் கடனுடைய விஷயத்திலே எழுதி வைப்பது என்பது மிக சிறந்தது. அல்லாஹு தாலா சொல்லியதின்படி மிக சிறந்ததாக இருக்கும். அது மட்டுமல்ல, அந்த கடன் அது மட்டுமல்ல, அந்த கடனை திருப்பி கொடுத்து விடுவேன் என்ற எண்ணத்தில் அந்த கடனை வாங்க வேண்டும். இதனை பற்றி தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், எவர் ஒருவர் கடன் கொடுத்து விடுவேன் என்ற எண்ணத்தில் அந்த கடனை வாங்குகிறாரோ அவருக்கு அல்லாஹ் அந்த கடனை நிறைவேற்றி விடுவான். அது எவன் ஒருவன் நான் கொடுக்க மாட்டேன் என்ற நீயத்தில் அந்த கடனை வாங்குகிறானோ அவனை அல்லாஹ் அழித்து விடுவான் என்று எம் பெருமான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். சற்று அதை சிந்தித்து பார்க்க வேண்டும். கடன் என்பது இக்காலத்தில் மிக முக்கியமான ஒன்று. அதை திருப்பி கொடுப்பதில் மிக கவனம் வேண்டும். அப்படி அதை திருப்பி கொடுக்காமல் இருந்தால் அதனை பற்றியும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு ஷஹீதுக்கு எல்லா பாவமே மன்னிக்கப்படுமாம் கடனை தவிர.
நீங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப கடன் என்பது எவ்வளவு ஆபத்தான ஒன்று என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதிலே நாம் எச்சரிக்கிறார்கள், தேவையில்லாமல் கடனை வாங்கக்கூடாது. இந்த காலம் டிஜிட்டல் காலம். பணத்தை அனுப்புவதும் பெறுவதும் மிக சுலபமாக செய்யலாம். இந்த முறையில் பல மோசடிகளும் உள்ளது. எனவே நமக்கு கவனம் மிக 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 அவசியம். இறுதியாக கடனுடன் மூத்தா போன ஜனாசாவிற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ வைக்க மாட்டேன் என்று சொன்னார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பொதுவாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ரஹ்மத்துல் ஆலமீன், இரக்கத்தின் பிறப்பிடம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களே அந்த ஜனாசாவிற்கு தொழ வைக்க மாட்டேன் என்று சொன்னார்கள் என்றால் கடனை பற்றி நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த கடனுடன் மூத்தா போனால் என்னைக்கும் அந்த கடனுடைய பாவம் மன்னிக்கப்படாது என்று நாம் சிந்திக்க வேண்டும். எனவே அல்லாஹு தாலா இந்த கடன் இல்லாத வாழ்க்கையை நமக்கு தந்தல் புரிவானாக. அந்த கடன் என்ற பேரில் வட்டி என்ற நெருப்பில் விழுந்துவிடக் கூடாது. அல்லாஹு தாலா இந்த கடனை விட்டு நம்மளை பாதுகாப்பானாக. கடன் இல்லாத ஹயாத்தை நமக்கு கொடுப்பானாக. ஆமீன் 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 யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.